வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீட்டில் வந்து கஞ்சி வடம் போட போகிறேன். நேற்று நைட் சாதம் மிந்திருச்சு. சரி அதான் வடகம் போட்டுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் அப்படி தான் சாப்பிடுங்க. ஸோ அதனால தான் இப்போ ரெண்டு தட்டு எடுத்திருக்கேன். காட்டன் துணி நல்லா நனைச்சி எடுத்திருக்கேன். இப்போ தட்டில் அப்படியே காட்டன் துணியை விரித்து போட்டுக்கலாம். ரெண்டு தட்டு எடுத்திருக்கேன். பட் வந்து பத்துமா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு இதில் வச்சு பார்ப்போம். பத்துதுன்னா அப்படியே இதோடு இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு பிளேட்டில் துணி போட்டு இதே போல் அதில் வச்சிடலாம். ஸோ அதான் இப்போது ரெண்டு தட்டுலேயும் துணி போட்டாச்சு. ஸோ இந்த ரெண்டு தட்டு தான், நல்ல பெரிய தட்டு தான் எடுத்திருக்கேன். ஓகே பார்ப்போம். இது வந்து நான் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். இதில் வந்து பெருங்காயம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், சோம்பு கொஞ்சம் போட்டேன். அதுதான், வேறு எதுவும் போடவே இல்லை. அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிளேட்டில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே நான் இந்த மாதிரி வச்சுட்டு நார்மலாக பண்ணுறதா இருந்தால் வீட்டில் இருக்கும்போது பண்ணும்போது இது மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு சின்ன வெங்காயம் வச்சுடுவேன். அதாவது கொஞ்சம் நசுக்கி வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கடைக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் சாதாரணமாக எப்பவும் போல் வைக்கிறதே வச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசில் அம்மா வந்து எங்கள் எங்கள் அம்மா அதிகமாக இதான் பண்ணுவாங்க. சாப்பாடு அம்மா வேலைக்கு போவாங்க. ஸோ இந்த வெயில் காலத்துலலாம் சாப்பாடு கொஞ்சம் மீந்துடுச்சுன்னா அதை பிளேட்டில் வச்சு இதே மாதிரி காலையிலே எழுந்து எங்கள் அம்மா அரைச்சி, அப்போ என்னென்னா ஆட்டு உரலில் அரைப்பாங்க. ஆட்டு உரலில் காலையிலே எழுந்து அரைச்சி வீட்டு மேலே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காத டெய்லி ஈவினிங் எடுத்து உள்ளே வச்சுருவோம். அப்புறம் மூணு நாள் கழித்து அந்த துணியிலேருந்து எடுத்து எங்களுக்கு வ எண்ணெயில் போட்டு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ எங்கெங்க எல்லாமே பேக்கெட்டில் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே பேக்கெட்டில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ ஒரு பிளேட் முடிஞ்சிருச்சு. அடுத்த பிளேட்டில் வைக்க போகிறேன். பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு பிளேட் வைக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த பிளேட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக வச்சாச்சுங்க. நாலு பிளேட் ஆகிடுச்சு. எங்கள் அண்ணன் எக்ஸல் இருந்தது, அது மேலே வச்சு அப்படியே காய வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.